அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
நம்ம மணி ஆட்ட மாட்டீங்களா?
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் கோலையெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. பெரியவர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, அணைக்கட்டை சேர்ந்த தெய்வ திரு குமரவேல் சங்கவை அம்மா அவர்களின் அண்ணன் தெய்வ திரு உதயன் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு நம் தர்மசாலையில் பூஜை நடந்து கொண்டிருப்பதால் பூஜையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். தெய்வ திரு உதயன் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு நம் தர்மசாலையில் வள்ளல் பெருமானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் முருகப்பெருமானுக்கும் பூஜை நடந்து கொண்டிருப்பதால் இந்த பூஜையில் அனைவரும் கலந்து கொண்டு சங்கவை அம்மா அவர்களின் குடும்பத்தை வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். உதயன் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு தெய்வ திரு குமரவேல் சங்கவை அம்மா அவர்கள் நம் தர்மசாலையில் பூஜையும் அன்னதானமும் செய்கிறார்கள். இந்த பூஜையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொண்டு சங்கவை அம்மா அவர்களின் குடும்பமும் சுற்றமும் நட்பும் அனைவரும் எல்லா நலன்களும் பெற்று பல ஆண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம், வேண்டிக் கொள்கிறோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தன் கடம்பனுக்கு, ஆறுமுகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. ஐந்து முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். சங்க சங்கவை அம்மா அவர்களின் குடும்பம் வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சங்கவை அம்மா அவர்களுடைய குடும்பம்.
குடும்பம் வாழ்க வளமுடன். சங்கா சங்கவை அம்மா அவர்களின் குடும்பமும் அவர்களுடைய சுற்றமும் நட்பும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். அன்பர்களே, அன்னதானமே சகல தானங்களிலும் சிறந்தது. பசி என்னும் நோய்தான் உலகத்திலே மிக கொடிய நோய். பசியின் மிகுதியால் பலவித பலவித நோய்களும் அறியாமையும் ஒழுக்கக்கேடுகளும் அதிகப்படுகின்றன. பசியினால் உழல்பவனது பண்பு பாழாகிவிடும், தன்னம்பிக்கை தளர்ந்துவிடும், ஊக்கமும் முயற்சியும் உருகுலைந்துவிடும், அறிவு கலங்கிவிடும், ஞானம் மறைந்துவிடும். கடைசியில் அவன் ஆத்மாவே கடைசேர வழியில்லாமல் போய்விடும். எனவே பசியை அகற்றும் அறப்பணி செய்பவனே மனித குலத்திற்கு நன்மை செய்பவனாவான். உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்பது பழங்காலம் முதல் இன்று வரை நிலவும் சித்தாந்தம். பசியினால் வரும் துன்பத்தை நிவர்த்தி செய்வதே ஜீவகாருண்யம். ஜீவகாருண்யம் என்ற திறவுகோலை கொண்டுதான் மோட்சமாகிய மேல் வீட்டு கதவை திறந்து கொண்டு உள்ளே புகுந்து எக்காலத்திலும் அழியாத பேரின்பத்தை அனுபவித்து வாழ முடியும். ஆகையால் அன்பர்களே, ஏழையின் பசியை ஏழைகளின் பசியை போக்க பாடுபடுங்கள். கல்யாணம், குழந்தை பேறு, தெய்வ பூஜை, பண்டிகைகள் முதலியவற்றின் போது படாத ஓமங்களுக்காக பொருள் செலவு செய்வதை குறைத்து பசியை அகற்றும் உயர்ந்த தர்மத்தை செய்து எல்லாவித பலன்களும் பெறுங்கள். இப்படிப்பட்ட அன்னதானத்தை தயவு திருமதி சங்கவை அம்மா அவர்கள் இந்த பசியை அகற்றும் அன்னதான பணியை செய்கிறார். அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம். பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம். போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம். போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம். இருப்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். இருப்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.
தெருட்பாடல் உவந்து எனையும் சிவமாக்கும் தெய்வம். தெருட்பாடல் உவந்து எனையும்.